Welcome back to our channel. இன்னைக்கு வந்து நம்ம த்ரில்லிங்கான பிளேஸை தான் விசிட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ இருக்கிறது கேரளாவில் கொல்லத்தில் சடையமங்கலம் அப்படிங்கிற பிளேஸில் தான். இந்த பிளேஸோட ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேர்ல்ட்லே பெரிய பறவையோட சிற்பம் இங்கே தான் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் ஜடாயுவோட என்ட்ரி பாயிண்ட். நாங்கள் வேனில் வந்ததுனால 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இதே இது கார்லேயோ பைக்லேயோ வந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கிங்க்கு சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம மலை மேலே போகணுன்னாலே நம்ம கண்டிப்பாக என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து தான் போகணும். ஜடாயுவை நம்ம பார்க்க போகணுன்னா கேபிள் காரோடி போகலாம், இல்லை நடந்து போகலாம். ஒரு ஆளோட என்ட்ரி ஃபீஸு ஜிஎஸ்டியோட சேர்த்து 95 ருபீஸ் கலெக்ட் பண்ணாங்க. 5 வயசு வரை இருக்க குழந்தைங்களுக்கு என்ட்ரி ஃபீஸ் ஃப்ரீ. நாங்கள் டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணோம். இதே நம்ம கேபிள் காரில் போனோம்னா தனி சார்ஜ் பண்ணுவாங்க. இதில் மொத்தமாக 826 ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து சூஸ் பண்ணது வாக்வே தான். நாங்கள் ஜாலியாக நேச்சரை என்ஜாய் பண்ணிக்கிட்டு நடந்து போயிட்டே இருந்தோம். நம்ம நடக்கும் போதெல்லாம் நம்ம வழி மாறி போயிடுவோன்னு நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா சைடில் ரெண்டு சைடுமே கம்பி வச்சு நல்லா நீட்டாக கெட்டியிருப்பாங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே நம்ம நடந்து போகிற மாதிரி நீட்டாக இருந்துச்சு. வழியில் கல்லில் எல்லாம் யோகா வில்லேஜ்னு எழுதி போட்டிருந்தாங்க. அதை பற்றி நாங்கள் விசாரித்த போது இப்போ அது ஃபங்க்ஷனில் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வழியில் போகும்போது டயர்டானால் அங்கே சைடில் வந்து can water வச்சுருந்தாங்க. அதை நம்மளுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். கேபிள் காரில் நம்ம போனாலும் அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நடந்து போனாலும் நேச்சுரலை என்ஜாய் பண்ணிக்கிட்டு போகலாம். வழியில் டயர்டானால் நம்ம உட்காரதுக்குன்னு ஸ்லாப் எல்லாம் போட்டிருந்தாங்க. சுற்றி நிறைய ட்ரீஸ் எல்லாம் இருந்துச்சு. மழை வெயிலெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணதுக்காக இந்த மாதிரி கேவ்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுலேயும் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பலாம். நாங்கள் போயிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க.
நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடுகுடுன்னு ஓடிட்டு இருந்தோம். சிட்டியில் பொல்யூஷன்லேருந்து தப்பிச்சு இந்த நேச்சுரல் கூட நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது ஜாலியாக இருக்கும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பாறையை டிஸ்டர்ப் பண்ணாமலே அழகாக போட்டிருந்தாங்க. முன்னாடியெல்லாம் ட்ரக்கிங் அந்த மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம போகிற வழியில் கல்லுலையே சீட் மாதிரியெல்லாம் அமைச்சிருந்தாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போகிற வழியில் பிளாஸ்டிக் எல்லாம் இங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு இல்லை. அங்கே ஒரு ஆன்ட்டி க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நம்ம போகிற வழியில் கல்லுலெல்லாம் நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம், எவ்வளோ தூரம் போகணும்னு மென்ஷன் பண்ணியிருந்துச்சு. அந்த கல்லுலேயே you are ஹெல்தின்னு போட்டிருந்துச்சு. அதை பார்த்தோன்னே நம்ம ஆக்டிவாக நடக்க ஆரம்பிப்போம். இதோ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் கேபிள் கார். இதே நீங்கள் மேலே வந்து பார்க்கும்போது அந்த ஜடாயோட ஃபுல் வியூ அழகாக தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா கேபிள் காரையும் கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போது டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நாங்கள் ஓரளவு ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஜடாயோட நகம் தெரியுது பாருங்க. முன்னாடி ஹெலிகாப்டர் சர்வீஸ் கூட இருந்துச்சு, அதை கொரோனாக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. பழைய மாதிரி ஹெலிகாப்டர் சர்வீஸ், ட்ரக்கிங் அதெல்லாமே பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னோடைய வியூ. ஜடாயுவை பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூரியஸாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இது எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வேர்ட்ஸே கிடையாது, ஜஸ்ட் லைக் அ வாவ். இந்த ஜடாயு வந்து டிசைன் பண்ணது ஃபிலிம் டைரக்டரான ராஜு அஞ்சல் தான். இந்த ஜடாயு வந்து 65 ஏக்கர்ஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட பட்ஜெட் வந்து 100 க்ரோஸ். இங்கேருந்து பார்க்கறதுக்கே அந்த சீனரியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது 75 feet tall, 200 feet long, 150 feet wide. இதோட ஃப்ளோர் வந்து 15,000 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்கிறாங்க. இது பிரம்மாண்டத்தின் உச்சம்னு சொல்லலாம். விங் அண்ட் டெய்ல் ஃபெதர்ஸ் வந்து 52 இருக்குன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் சுற்றி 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 போய் இதை எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்துட்டே இருந்தோம். இந்த ஜடாயு கெட்டதுக்கு மலை கீழே இருந்து மேலே மலை மேலே கொண்டு வர்றதுக்கு விஞ்ச் வந்து யூஸ் பண்ணாங்களாம். அந்த விஞ்ச் வந்து 800 கிலோகிராம் லோடு கொண்டு போகுமா. இதுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது நாராயண பிள்ளைன்னு ஒருத்தர் தான். அக்கில்னு ஒருத்தங்க இந்த கெட்டதுக்கு அவங்களோட உயிரையே பணையம் வச்சுருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கும், அதில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜடாயுவை வந்து என்ன தீமில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, ராமாயணத்தில் சீத்தைய ராவணன் தூக்கிட்டு போகும்போது இந்த ஜடாயு கழுகு வந்து ராவன்ட்ட சண்டை போடுமா, ஏன்னா சீதா தேவியை காப்பாத்துறதுக்கு. ராவணர் வந்து கத்தி எடுத்து கோபத்தில் ஒரு ரெக்கைய ஓங்கி கட் பண்ணிடுவாராம். ராமர் வந்து சீத்தையை தேடிட்டு வரும்போது இந்த ஜடாயு கழுகு விழுந்து கிடக்கும். அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது இது எல்லா விஷயத்தையும் சொல்லணும். உடனே இந்த சைடோடி தான் போனாங்க, நீங்கள் போய் தேடுங்கன்னு சொன்னோடனே ராமர் வந்து இவருக்கு விமோக்ஷனம் கொடுப்பாரு. அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த ஜடாயு பறவையை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஜடாயு பறவை வந்து சீதாவை காப்பாற்றுறதுக்கு போனனால இந்த இடத்த கேர்ள்ஸோட ப்ரொடெக்ஷனுக்கு எடுத்துட்டாங்க. இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறனால இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து Jatayu earth centre or Jatayu nature park or Jatayu rock அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு கேண்டீன் இருந்துச்சு. நாங்கள் அங்கே போய் எவ்வளோ ருபீஸுன்னு கேட்டோம்.
நாங்க அதெல்லாம்
ஒரு லெமன் ஜூஸே வந்து 40 ருபீஸ். அங்கே லெமன் ஜூஸும் காஃபியும் இருந்துச்சு. நடந்து போகிறவங்களும் ஒரு ரிஃப்ரெஷிங் ட்ரிங்காக இருந்துச்சு. இந்த வியூ எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து ஒரு ராமர் டெம்பிள் இருந்துச்சு. அதை வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக அழகாக இருந்துச்சு. அந்த கோயில் வந்து அவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. நீங்களே பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இங்கே வந்து நிறைய சாமியோட சிலைலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் போய் கும்பிட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே ராமரோட கால்பாதம் இருந்துச்சு. நாங்கள் அதை போய் தரிசனம் பண்ணோம்.
நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. ஓவராலாக வந்து நம்ம இந்த பிளேஸை விசிட் பண்ணது வந்து சூப்பர்னே சொல்லலாம். அங்கே நம்ம முன்னோர்கள் கொஞ்சம் பேர் ஓடிட்டு இருக்காங்க பாருங்க. ராமர் வந்து ஜடாயுக்கு அருள் கொடுக்குறத நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஒரு வழியாக நாங்கள் இங்கே எல்லாம் கும்பிட்டுட்டு கீழே போக போகிறோம். நீங்கள் வந்து கேரளாவுக்கு வந்தீங்கன்னா இந்த பிளேஸை கண்டிப்பாக விசிட் பண்ணணும். நீங்கள் சேஃப்டியாக போகணுன்னு சொல்லி தான் அந்த சைடில் கம்பியெல்லாம் வச்சுருந்தாங்க.
பார்த்து போ, சரியா? ஏய், பார்த்து போ.
தெரியுமா? நம்ம தான் வேணும் ஃபஸ்ட்டு போகிறோம். நான் ஈஸியாக பார்த்துட்டேன்பா. வழியில் நிறையா ஃப்ளார்ஸ் எல்லாம் பார்த்தோம்.
தெய்வங்கள நில்லு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நடந்து வரீங்கன்னா நல்லா ஹெல்த்தியானவங்க நடந்து வாங்க. ஏன்னா ரொம்ப பெண்டை கலத்தி எடுத்துருச்சு. சைடில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளார்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த ஃப்ளார்ஸுக்கு நேம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுவீங்களா? ப்ளீஸ். ஃப்ளார்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த பூவை பாருங்களேன், லைட் க்ரீனிஷ் கலரில் சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பர்.
ம்.
அங்கே வந்து ஒரு கேண்டீன் இருந்துச்சு. அங்கேருந்து நாங்கள் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் அங்கே வந்து ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஐஸ்கிரீம் வந்து 50 ருபீஸ். வெளியே நிறைய ஃப்ளார்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வந்து சான்ஸ் கிடச்சுன்னா நீங்கள் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணுங்க. All of you, thank you.
டேய், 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 டேய்.
Suruseeja Jana Janani Jaya.